ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் விவிகா செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி விவிகா வந்து உடனடியாக செய்ய போகிறேங்க. விடிய விவிகா செய்கிறதா இருந்தால் க கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ஆகும். முன்னே வந்து பச்சரிசியை நம்ம வந்து ஊற வச்சு பவுட்ரு பண்ணி நிறைய ப்ராசஸ் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் உடனடியாக வந்து விவிகா எப்படி ஈஸியாக வந்து ஹெல்த்தியான முறையில் செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது வந்து ஆப்பம் மாவுங்க. ஆப்பம் வந்து வெறும் பச்சரிசி தான். பச்சரிசி மட்டும் வச்சு தேங்காவையும் கப்பி காய்ச்சி வச்சு ஆப்பம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பாருங்கள் ஆப்ப மாவு எப்படி வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆப்ப மாவு இல்லைன்னா நீங்கள் உங்கள் முறையில் நீங்கள் எப்படி ஆப்பத்துக்கு நீங்கள் செய்வீங்களோ, சாஃப்டாக எப்படி வந்து ஆப்பம் செய்வீங்களோ அதே முறையில் கூட இருந்தாலும் ஓகே. அதில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்கு நான் போட்டுருந்தேன். அதில் வந்து உங்களுக்கு நான் வந்து ஈஸியாக வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாவு வந்து நான் வந்து ரெண்டு கிண்ணத்தில் வந்து பாதி பாதி போட்டுக்க போகிறேன். ரெண்டு சர்க்கரையில் ஒன்றும் நாட்டு நாட்டு சர்க்கரையில் ஒன்றும் நான் செய்து காட்ட போகிறேன் நான். இப்போ தேவையான ஐட்டம்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை நான் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டுத்துலேயுமே வந்து ஒரு மூணு மூணு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு ஏலக்காய் விதை நீக்கி வச்சுருக்கேன். இதை வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையான நட்ஸு என்ன பிடிக்கும், என்னெல்லாம் இருக்கோ வீட்டில் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. நட்ஸு போடுறது நம்ம விருப்பம்தான். ரெண்டு வாழைப்பழம், கனிஞ்ச வாழைப்பழம் ரெண்டு பழம் எடுத்துக்கலாம். தேங்காய் தேங்காய் வந்து அரை முடி தேங்காய் கீறி வச்சுருக்கேன். அடுத்து அவுல் ஒரு ஐம்பது கிராம் அவுல் எடுத்துருக்கேங்க. இது வந்து இட்லி விவிக்கா வந்து ரொம்ப சாஃப்டாக வரணும்னு சொல்லிட்டு சோடா உப்பு, அடுத்து வந்து அது டக்குன்னு வரமாட்டே ஈட்ஸ் ஈட்ஸ் இந்த ப்ரெட்டுக்கு போடுவாங்க இல்லைங்களா ஈஸ்ட்டு, அதுதான் டக்குன்னு வரல எனக்கு. அந்த ஈ ஈஸ்ட் போடுவாங்க, சோடா உப்பு போடுவாங்க. இதெல்லாம் எதுவுமே போடாமல் இந்த வாழைப்பழத்தையும் அவுளையும் வச்சு நம்ம சாஃப்டாக வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து கொஞ்சமாக வந்து நம்ம நம்ம மேலே தடவுறதுக்கு நெய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து ரெண்டு பாதியாக நம்ம பிரித்து ஊற்றிக்கலாம். ஆப்ப மாவுன்றதுனால இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். நம்ம வந்து இனிப்பு சேர்க்கும்போது கூட கொஞ்சம் வந்து நம்மளுக்கு நீத்து போவோம். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். நான் ரெண்டும் வந்து சம அளவாக போட்ட மாவு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் காஞ்சிருக்கட்டும், நல்லா ஈரம் இல்லாமல் அவுள் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அடுத்து ஏலக்காயும் இதிலே போட்டுப்போம். இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த ஆப்ப மாவு வந்து நைஸாக இருக்கும் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு வந்து இது அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ இதில் வந்து பாதி பாதி ரெண்டு பாதியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ரெண்டு பாதியாக போட்டுக்கலாம். இதில் பாதி போட்டுக்கலாம், இதில் பாதி போட்டுக்கலாம் நம்ம அளவாக.
நல்லா கலக்கி விட்டுடலாம். அடுத்து ஒன்றுத்தில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து நாட்டு வெல்லங்க. இதில் வந்து மண்ணுக்குன்னு எதுவுமே இருக்காது. இது வந்து விவசாயி மார்க்கெட்டில் வாங்கினது. அதனால் வந்து ரொம்ப சுத்தமான முறையில் இருக்கும். அதனால் நான் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மண்ணுலாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக வந்து கரைச்சி வடிகட்டி திக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துங்க. இது நல்லா வந்து கரைஞ்சிட்டு இருக்கட்டும். ரெண்டுமே நல்லா கரைஞ்சிட்டு இருக்கட்டும். அடுத்து என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து ஒரு ஜா அதே ஜாரில் அவ்வளோ அரைச்ச ஜார்லேயே வந்து இந்த ரெண்டு வாழைப்பழம், இந்த மாவுக்கு ஒரு பழம், இந்த மாவுக்கு ஒரு பழம், ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கனிஞ்ச வாழமாக வாழைப்பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ஐட்டமாக செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து இதிலே வந்து வெல்லமோ சர்க்கரையோ போட்டு அரைச்சிக்கலாம். நான் ரெண்டு வகையாக செய்கிறதுனால இதில் தனித்தனியாக போட்டுட்டு இதை நான் தனியாக அரைச்சி நான் வந்து கலந்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து ரெண்டு பாதியாக ஊற்றிக்கலாம் சம அளவாக. இது வந்து ஈஸ்ட்டு போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் தான் வந்து நான் வந்து வாழைப்பழம் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லார் வீட்லேயும் ஈஸ்டெல்லாம் இருக்காதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து ஹெல்த்தியாக வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நான் செய்து காட்டுறேன். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா கலக்கிக்கலாம். நம்மளுக்கு அவுள் போட்டதுனால அப்படியே வந்து மாவு வந்து கட்டி ஆகிடும். சர்க்கரையும் வெல்லமும் நல்லா வந்து கரையட்டும். நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இப்போ இன்னும் வந்து கரைஞ்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து இன்னொரு விஷயம் பண்ணுவோம். அடுத்து வந்து நம்ம தேங்காய் துருவிட்டு வந்துடலாம். அதே வாழைப்பழம் அரைச்ச ஜார்லேயே வந்து நம்ம வந்து தேங்காய் அரைஞ்சி போட்டு துருவிட்டு வந்துடலாம். நல்லா நீங்கள் பல்லு பல்லாக அரைஞ்சி போடுறதா இருந்தாலும் போட்டுக்குங்க, அது உங்கள் இஷ்டம்தான். நான் வந்து இன்றைக்கி துருவி போட போகிறேன். எல்லாத்தையும் அரைஞ்சாச்சுங்க. இப்போ துருவிட்டு வந்துடலாம். தேங்காய் நல்லா துருவியாச்சுங்க. இந்த மாதிரி துருவிக்குங்க. இதையும் வந்து நம்ம வந்து ரெண்டு பாதியாக போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா கூட கூட போட்டுங்க. நான் ஒரு அரை முடியில் ரெண்டுத்துக்கும் ஆள் கால் கால் முடி போடுறேன். ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு வருது. இதில் ரெண்டு டீஸ்பூன், அதில் ரெண்டு டீஸ்பூன் வருது. நல்லா கலக்கி விட்டுடலாம்.
இது ரொம்ப பாரம்பரியம் மிக்க உணவுங்க. இது ரொம்ப பழைய ஸ்டைலு, நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து பெரிய ப்ராசஸ் முன்னே செய்யணும்னு சொல்லிட்டு எஃபெக்ட் எடுத்து செய்ய மாட்டாங்க. ஆனால் திருநெல்வேலி சைட்லலாம் வந்து இது ரொம்பவே ஃபேமஸுங்க இது டிஷ்ஷு. சென்னையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆப்பத்துக்கு போடுவீங்க. நான் ஏன் வந்து ஆப்ப மாவில் செய்து காட்டுறேன்னா, இது வந்து சென்னையில் இருக்கிறவங்களுக்குலாம் அவ்வளோவா தெரியாது. ஆப்ப மாவில் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் நான் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நான் செய்து காட்டுறேன். மாவு ரெடி. இதுக்கு வந்து சோடா உப்புலாம் தேவையே இல்லைங்க. இதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற வாழைப்பழம், அவுள், ஏற்கனவே நம்ம கப்பி காய்ச்சி வச்சிருந்த மாவு, ஆப்ப மாவு எல்லாமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து இட்லி சட்டியில் தண்ணி வச்சிடலாம். இப்போது தண்ணி நல்லா எப்பவும் போல் காயட்டும். ஒரு இட்லி தட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், உங்கள் விருப்பம். நெய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நெய் தடவி செய்கிறேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தட்டில் வந்து இப்படி நெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தடவிக்கலாம். ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் பரவறாலாக தடவிக்கலாம். தண்ணி காயறதுக்குள்ளே இது மாவை நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் கலக்கி விட்டுடலாங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சிச்சா பாருங்கள். இதில் ஒரே ஒரு பிஞ்சு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கும். உப்பு நான் மாவில் சேர்க்கலை, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இந்த இவ்வளோண்டு சேருங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இனிப்பு செய்யும்போது டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான். இது நல்லா வந்து கலக்கிங்க. அவுள் வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். அதனால் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நம்ம ட்ரையாக அரைச்சி போட்டதுனால கட்டி கட்டியாக நிற்கும். நல்லா கலக்கினோம்னா பாருங்கள், இந்த ஒரு பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இட்லி நல்லா வரும். பாருங்கள், ரெண்டும் ஒரே அளவில் இருக்குது பார்த்தீங்களா? அவுள் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குது. நல்லா கிண்டி விட்டுடுறேன். அவ்வளோதான். இப்போது இந்த தட்டில் வந்து இது ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு இனி இந்த இந்த இது ஊற்றிடலாம். திருநெல்வேலியில் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க இது. ரொம்ப ஃபேமஸாக பேசுகிறாங்க இது திருநெல்வேலியில். டேஸ்ட்டு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும், இன்னொரு தட்டில் ஊற்றிடலாம். இந்த இட்லியில் வந்து நான் வந்து மேலே வைக்க போகிறேங்க. இதை ஒரு முந்திரி, ரெண்டு திராட்சை இப்படி மேலக்கா வச்சிடலாம்.
நட்ஸு வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் அதுக்காக தான் போடுறேன். நீங்கள் இல்லைனாலும் அப்படியே வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் செய்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். இன்னொரு தட்டில் அதே மாதிரி நெய் தடவிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து நட்ஸு அடியில் போட்டுக்கலாங்க. ஒன்று மேலேயும், அது உங்கள் விருப்பம்தான் போடுறதெல்லாம் நம்ம விருப்பம்தான். அது அழகுபடுத்துறது வந்து நம்ம இஷ்டம். இப்படி போட்டுக்கலாங்க. இப்போ இது மேலே வந்து நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். இது வந்து மாவோட கன்சிஸ்டன்சி வந்து இது இட்லி மாவு பக்குவத்தில் இருக்கணுங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது. ஆப்ப மாவில் செய்ய சொன்னேன்றதுனால நீங்கள் த ச தண்ணியாக வந்து கலக்கிடாதீங்க. நான் எடுத்துக்கிற மாவோட அளவோட பேட்டனோட மிக்சரும் இந்த வாழைப்பழம் இந்த அவுள் இதோ எல்லாம் கரெக்டான அளவாக போட்டிங்கன்னா இந்த பக்குவத்துக்கு வரும். இப்போ வந்து தண்ணி காஞ்சிருச்சு. தண்ணி நல்லா இந்த மாதிரி காஞ்ச பிறகு வச்சோம்னா நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு தட்டு அடியில் வச்சிடலாம், ஒரு தட்டு மேலே வச்சிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுவோம். எப்பவும் போல் அதே இட்லி வேக வைக்கிற நேரம் தாங்க. கரெக்டாக வந்து ஒரு ஏழு நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து வெந்துருச்சா பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தங்க. பா நம்ம வந்து தொட்டு பார்க்காமலே தெரிஞ்சுக்கலாம். வெந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே வெந்துருச்சுங்க. கத்தியில் ஒட்டலை. இப்போ இதை எடுத்து கீழே வச்சிடலாம். இது ஒரு மூணு நிமிஷம் ஆறட்டங்க. சுட சுட எடுக்க வேண்டாம், கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. தண்ணிலாம் மேலே தெளிச்சிடாதீங்க. நம்ம வந்து நெய் தடவிக்கிறதுனால நல்லா அழகாக வரும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்ம அத்தனை முறை மாவு கரைச்சி கூட வெல்லம் பாருங்கள், வெல்லம் வந்து சரியாக கரையலைன்னா இந்த மாதிரி நின்றோம். நீங்கள் வந்து மாவு கலக்கும்போது நல்லா பார்த்துக்கோங்க. எப்படி எப்படி வருது பாருங்கள், சரியான சாஃப்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. இந்த சாஃப்ட்டுக்காக ஈஸ்ட்டு அது இதுன்னு சொல்லி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து வாழைப்பழத்தை வச்சு இப்படி பாரம்பரியமாக செஞ்சுருக்கோம். ரொம்பவே அருமையாக வந்திருக்குங்க. இப்போது இது எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா எடுக்க வருது. நம்ம நெய் தடவுனோம்னா நம்மளுக்கு அழகாக வரும். தண்ணியெலாம் தெளித்து டேஸ்ட்டு மாறிடும். தண்ணி தெளிச்சிடாதீங்க, கொஞ்சம் ஆற வச்சே நீங்கள் எடுத்துருங்க. பாருங்கள், கீறத்துக்குள்ளேயே வருது. அவ்வளோதாங்க, விவிகா இட்லி ரெடிங்க. பாருங்க, என்ன பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியணும், நான் பிச்சு கூட காட்ட தேவையில்லை. பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்டு பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. சாஃப்ட்டு, சரியான சாஃப்ட்டு. இதுவும் பாருங்கள், இது வந்து வெல்லம் வந்து சரியாக கரையிலைன்னா இந்த மாதிரி நின்றோங்க. நான் அத்தனை முறை கரைச்சி கூட கட்டி கட்டியாக அங்கங்கே நின்றுருச்சு. இது மட்டும் நீங்கள் வந்து இது மிஸ்டேக் தான், இது இது வந்து சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. பா, ஐயோ சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே நீங்கள் செய்து இது சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடிக்கு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. வீட்டில் வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து இனிப்பை குறைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா இனிப்பு டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் வந்து ஐம்பது கிராம்ன்ற இடத்துல நூறு கிராமாக கூட போட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து ஆப்பம் மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த டிஷ்ஷை வந்து செய்யலாம். இல்லை இதுக்காகவே நீங்கள் ஆப்பத்துக்கு போட்டு கூட செய்யலாம், ரொம்பவே சூப்பராக வரும். இதோட ஒரிஜினலாக வந்து செய்கிற முறை எப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக வந்து சொல்லிடுறேன் நான். ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு ஒரு டம்ளர் அரிசியை வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம வந்து புட்டுக்கு அரைக்கிற மாதிரி வந்து கொரகொரப்பாக வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிடணும். கையில் அரிசி பிடிச்சிட்டு விட்டோம்னா ஒட்டும் இல்லைங்களா, அந்த பக்குவத்தில் அரைச்சிட்டு நைட்டு வந்து கரைச்சி வச்சுருவாங்கங்க. நம்ம வந்து அரிசி மாவு அதிலே இருக்கிற அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து கப்பி மாதிரி காய்ச்சி அதில் ஊற்றி கிண்டி வச்சிடணும். மற்றபடி நான் காலையில் இப்போ நம்ம போட்ட ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து நம்ம காலையில் தான் கலக்கணும். நைட்டே வந்து கரைச்சி வச்சுட்டு நம்ம வந்து காலையில் வாழைப்பழம் யூஸ் பண்ணாமல் சோடா உப்பு போட்டு செய்வாங்கங்க. நான் இன்றைக்கி வாழைப்பழம் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இதோட வந்து ஒரிஜினல் இட்லியோட செய்கிற முறை. சரிங்க, இனிமேல் கவலையே படாதீங்க. ஆப்ப மாவு வந்துச்சுன்னா இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி செய்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.